அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் எப்போது நடத்தும் என்ற அச்சத்தில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆழ்ந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் மீண்டும் தன்னுடைய தீர்க்கமான பதிலை ஹமாஸ் வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய முக்கியமான துறைமுக நகரத்தின் மீது மிகப்பெரிய தீ விபத்தும் பயங்கர வெடிப்பு சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் மிகப்பெரிய அளவில் துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் ஈரானிலும் இஸ்ரேலிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களையும் முக்கிய செய்திகளையும் இந்த பதிப்பில் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸினுடைய தலைவர் ஜாக்கா ஷின்வர் இஸ்மாயில் கனிய கொல்லப்பட்டதன் பின்னர் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர் தெளிவான ஒரு அறிவித்தலை தற்பொழுது அரபு நாடுகளுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் வகித்திருக்கக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகள், அதற்கு மறைமுகமாக ஆதரவு வழங்கியிருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு பேச்சுவார்த்தையிலிருந்து விலகவில்லை, பேச்சுவார்த்தைக்கு செல்லப்போவதில்லை என்ற அறிவிப்பையும் கொடுக்கவில்லை. இருந்தாலும் ஹமாஸினுடைய மிக முக்கியமான கோரிக்கை காசாவில் நடக்கும் மிருகத்தனமான காட்டு மிராண்டித்தனமான படுகொலைகளை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதுதான் பொருத்தமான விடயமாக இருக்கும். காசாவில் தினசரி பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதலை நடத்தி அவர்களை கொன்று குவித்து கொன்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதில் எந்த அர்த்தமும் கிடையாது என்பதைத்தான் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம் என அரபுலக நாடுகளுக்கும் மத்தியஸ்தர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். இதே கருத்து தான் ஈரானுடைய கருத்தாகவும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய மூத்த தலைவர், ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரிவு தலைவர் நேற்றைய தினம் ஈரானினுடைய தேசிய செய்தி சேவைக்கு அளித்த பேட்டியில் காசாவில் யுத்த நிறுத்தம் செய்வது தொடர்பாக அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் பல நாடுகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நெதன்யாகுவுக்கு யுத்தத்தை தொடர விரும்புவதாகவும் காசாவிலிருந்து படைகளை வெளியேற்றுவதில் அவர் ஆர்வம் காட்டவில்லை எனவும் தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்கள் மீதான ஆக்கிரமிப்பை காசாவிலும் மேற்கு கரையிலும் தொடர்ந்து தன்னுடைய அரசியலை நடத்துவதற்கே அவர் விரும்புகின்றார் என ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், நெதன்யாகு தன்னுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இந்த யுத்தத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே அவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த யுத்தத்தின் பின்னால் மறைந்து கொண்டு பாலஸ்தீன படுகொலையை காரணம் காட்டி இஸ்ரேலில் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானினுடைய தூதுக்குழு ஒன்றும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்கும் காசா தொடர்பான ஹமாஸ் பிரதிநிதிகளுடன் என்ற செய்தி நேற்றைய தினம் ராய்டர்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட ஊடகங்களினால் வெளியிடப்பட்டாலும் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்திகளின்படி ஈரான் இந்த பேச்சுவார்த்தைகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், ஹமாஸினுடைய நியாயபூர்வமான அனைத்து கோரிக்கைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உறுதிகளும் எதிர்த்தரப்பினரால் பின்பற்ற வேண்டும் என்பதை நாங்கள் அவதானிப்போமே தவிர இந்த பேச்சுவார்த்தையில் நேரடியாக நாங்கள் பங்கேற்கும் திட்டம் எதுவும் எங்களிடம் பரிசீலனையில் இல்லை என்ற விடயத்தை ஈரான் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் துபாஸ் நகரின் மீது இஸ்ரேல் இராணுவத்தினர் ரெய்டு, அதாவது சுற்றி வளைப்பு தேடுதலை மேற்கொண்ட போது அங்கு மறைந்திருந்த பாலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையே மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கின்றது. பாலஸ்தீன போராளிகள் அவர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதுடன் இரண்டு கைக்குண்டுகளையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினருடைய இராணுவ வாகனம், கவச வாகனம் ஒன்று பெருமளவில் சேதமடைந்ததாகவும் இரண்டு பாலஸ்தீன போராளிகளை தாங்கள் அந்த இடத்தில் சுட்டுக் கொண்டிருப்பதாக ஐடிஎஃப் இராணுவம் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் காசாவில் போர் வியூகம் தொடர்பாக இஸ்ரேல் அமைச்சரவைக்குள், குறிப்பாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் கெலண்டுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு முறுகல் ஏற்பட்டிருப்பதான செய்திகளை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அதுவும் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் உடைய பத்திரிகை செய்தியில் ஈரானின் தாக்குதலை எவ்வாறு தடுப்பது என்பது தொடர்பாக ஒன்று கூடிய பாதுகாப்பு சபையின் கூட்டத்தில் கெலண்டுக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையிலான மோதல் தீவிரம் பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஜோ கெலண்ட் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், ஹமாஸுக்கு எதிரான ஒட்டுமொத்த வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ளும் வரை யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போவதில்லை என நெதன்யாகு திரும்ப திரும்ப கூறி வருகின்றார். இது குறித்து கெலண்டிடம் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஹமாஸுக்கு எதிரான ஒட்டுமொத்த வெற்றி என்பது கேலித்தனமானது என்பதுடைய அவருடைய கருத்து. நெதன்யாகுடைய கோரிக்கை கேலித்தனமானது, அது நடைமுறை சாத்தியமற்றது என்பதை போல இன்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார். நேற்று தான் இஸ்ரேலிய இராணுவ தளபதி கிளவி இதே செய்தியை தெரிவித்திருந்தார். ஹமாஸ் என்பது ஒரு சித்தாந்தம், ஹமாஸ் என்பது ஒரு கொள்கை, அது மக்கள் மனதில் வேறொன்று இருக்கும் வரை அதை நாங்கள் முற்றாக அழிப்பது என்பது சாத்தியமில்லை என்ற கருத்தை வெளியிட்டிருந்தார். இதே செய்தியை காசாவில் முழுமையான ஒரு வெற்றியை பெற்றுவிட்டுத்தான் நாங்கள் போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என நெதன்யாகு சொல்வது கேலித்தனமானது, நடைமுறை சாத்தியமற்றது என கெலன் தெரிவித்திருப்பதுடன் இது எப்போதும் இதே விடயங்களை திருப்பி திருப்பி சொல்வதால் எந்த ஒரு மாற்றத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் கமாசுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகம், அதாவது நெதன்யாகு போதுமான அளவுக்கு விடயங்களை செய்யவில்லை என நாங்கள் நினைக்கின்றோம் என கெலண்டு விரக்தியில் நேரடியாக விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, நெதன்யாகு இராணுவத்தினருடைய நிலைமைகளையும் அங்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தத்தையும் உணராமல் இருக்கின்றார் என்ற ஒரு மேலதிக தகவலையும் கெலண்ட் குறிப்பிடுகின்றார். இதுவரை நெதன்யாகுவை போலவே நாங்கள் அடிப்போம், முழு இடங்களையும் பிடிப்போம், ஆக்கிரமிப்போம், கமாஸை ஒழிப்போம், கிஸ்புல்லாவை ஒழிப்போம், கவுதிகளை ஒழிப்போம், எத்தனை நாடுகள் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் என்று வீராவேசம் பேசி வந்த கெலண்ட் தற்போது கள நிலைமையை புரிந்து கொண்டு முற்றாக கமாஸை வெற்றி கொள்வது, காசாவில் முற்றாக வெற்றியை பெறுவதெல்லாம் நடைமுறை சாத்தியமற்ற என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றார். அல்லது அனுபவம் அவருக்கு அந்த முடிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் நெதன்யாகு தன்னுடைய அரசியலுக்காக இந்த பணைய கைதிகள் விடயத்தில் சரியான முறையில் செயற்படவில்லை. அதாவது கமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொண்டால் மட்டுமே பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக ஹமாஸ் தெளிவாக தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் தான் கெலண்டனுடைய கருத்துக்கள் வந்திருப்பது. ஸ்டேலினுடைய அமைச்சரவைக்குள் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது, வெடித்து கொண்டிருக்கின்றது. கருத்து முரண்பாடுகள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. ஈரானிய அச்சம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உள்நாட்டு குழப்பங்கள், அமைச்சரவையில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் அடுத்து வரும் நாட்களில் நெதன்யாகுவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய துறைமுக நகரான ஹைஃபாவில் மிகப்பெரிய தீ விபத்துக்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் பல வணிக வளாகங்கள், கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்துள்ளது என்ற செய்திகளை காட்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இது ஒரு தாக்குதல் சம்பவம் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது தற்செயலாக ஏற்பட்ட தீ விபத்தா என்பது கண்டறியப்படாத சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய உள்ளக உளவு பிரிவு ஷின்பெட்டினுடைய தலைவர் இது ஒரு வெடிகுண்டு தாக்குதல் அல்லது ஏனைய சம்பவங்கள் காரணமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது என்றும் இருந்தபோதும் விசாரணைகளை தாங்கள் நடத்தி வருகின்றோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் கிஸ்புல்லா இருபத்தி ஒன்பது டார்கெட்டுகளை மேல் கலிலி பகுதி மீது குறிவைத்து தாக்கியதாகவும் இதில் பல ஏவுகணைகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் அதை கடந்தும் பல ஏவுகணைகள் உள்ளே விழுந்து வெடித்து அந்த அந்த பிராந்தியத்திலும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இதைவிட ஒரு மிக முக்கியமான விடயத்தை இன்று இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலுக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை கிஸ்புல்லா தற்பொழுது ஆரம்பிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் வடக்கு இஸ்ரேல் லெபனான் எல்லையில் அதிநவீனமான மொபைல் தங்குமிடங்களை தாங்கள் ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவசரமாக மக்கள் இடம்பெயரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த இடங்களில் தங்கக்கூடியவர்களை தங்க வைப்பதற்கான முகாம்களை அவசர அவசரமாக ஏற்பாடு செய்திருப்பதாகவும் எல்லையில் பல முன்னரங்க நிலைகளை துப்பாக்கிச் சூடு நடத்தக்கூடிய பங்கர்கள் முன்னரங்குகளை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக ஒரு தரைவழி தாக்குதலை லெபனான் வழியாக ஊடுருவி தாக்குதலை கிஸ்புல்லாக்கள் நடத்தலாம் என்பதை போல கிஸ்புல்லாக்களின் ஒரு ஆவண படம் ஒன்று வெளியாக இருந்தது. அதில் சிவப்பு ரிபன் கட்டியிருக்கக்கூடிய ஒரு போராளி ஒருவர் அமர்ந்திருக்கின்ற போது மறுபுறத்திலே வரக்கூடிய கிஸ்புல்லாவின் இன்னொரு போராளி அவரை அவருடைய தோள்களை அமர்த்தி வெளியே முன்னேறுவதை போன்று அந்த காட்சிகள் படமாக்கப்பட்டிருந்தன. இது ஒரு தரைவழி தாக்குதலை சிம்போலிக்காகத்தான் கிஸ்புல்லா சொல்லி இருக்கின்றார்கள் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு தரைவழி தாக்குதலில் இலக்குகளை எவ்வாறு தாக்குவது, உள்ளே ஊடுருவி செல்வது, இலக்குகளை அழிப்பது தொடர்பான பயிற்சிகளை லெபனானில் கிஸ்புல்லாவினுடைய ரத்வான் படையணி ஆரம்பித்திருக்கின்ற செய்திகளும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏன் கிஸ்புல்லா அது தொடர்பான வீடியோ பதிவுகளையே வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் கிஸ்புல்லா ஒரு வேளை தரை வழியாக லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய அளவில் தயார்படுத்தலை அதற்கும் அவசரமாக மேற்கொள்ள வேண்டும் என்பது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய உத்தரவாக இருக்கின்றது. எனவே லெபனானிலிருந்து ஒரு தரைவழி தாக்குதல், இஸ்ரேலுக்குள் ஊடுருவி தாக்கக்கூடிய கிஸ்புல்லாவின் உடைய நடவடிக்கைகளும் இருக்கலாம் என்ற அச்சம் தற்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலர் ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா மீண்டும் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலினுடைய மனித உரிமை மீறல்கள், இஸ்ரேலினுடைய படுகொலைகள், காசாவில் போர் நிறுத்தம் செய்வதில் இஸ்ரேலின் பின்னடைப்பு குறித்து பல நாடுகள் மிக பெரும் கோரிக்கைகளை முன்வைத்த சூழ்நிலையில் பல மனித உரிமை அமைப்புகள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐநா போன்ற அமைப்புகள் கூட இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை தொடர்ச்சியாக வழங்கக்கூடாது, இது அங்கு மிக பெரும் உயிரிழப்புகளை பேரழிவுகளை மக்களுக்கு ஏற்படுத்துகின்றது என்ற கோரிக்கைகளை மீறி இனப்படுகொலையாளிகளுக்கு இருபது பில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த ஜோ பைடன் தன்னுடைய இறுதி கட்டம் வரை தான் இன்னும் சில நாட்களில், இன்னும் சில மாதங்களில் அமெரிக்க அதிபர் தேர்தல் வரப்போகின்றது, அதில் போட்டியிடவில்லை என்றும் அறிவித்திருக்கின்றார். இந்த இறுதி ஆட்சியின் தருணங்களில் கூட இனப்படுகொலையாளிகளுடனான தன்னுடைய ஆதரவை, தன்னுடைய இரத்த கரை படிந்த கைகளை மேலும் மேலும் உறுதிப்படுத்துகின்றார் என்பதைத்தான் இது தெளிவாக காட்டுகின்றது. இருபது பில்லியன் டாலர்களும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக, அப்பாவி பாலஸ்தீனர்களுக்கு எதிராக குண்டுகளை போட்டு குவிப்பதற்காக அமெரிக்கா வழங்கி இருக்கின்றார்கள். இதில் போர் விமானங்கள், ஜெட்டுகள், டேங்கிகள், வெடிமருந்துகள், ஆர்ட்லரி செல்கள், மோட்டார் செல்கள், ஹெலிகாப்டர்கள், தாக்குதல் விமானங்கள் என்பன அடங்கும் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளத்தை நோக்கி பல டிராக்கெட்டுகள் வீசப்பட்டிருப்பதான செய்திகளை அமெரிக்க பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. சிரியாவின் டேர் அல் ஜோர் மாகாணத்தில் உள்ள எரிவாயு வயலில் அமைந்திருந்த அமெரிக்க விமான தளத்தை நோக்கியே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும், இந்த தாக்குதலில் அமெரிக்க இராணுவ தளத்திற்கு ஏதாவது சேதங்கள் ஏற்பட்டதா என்ற விடயங்களை தெரிவிப்பதற்கு அமெரிக்க இராணுவ தலைமையகம் மறுத்துவிட்டது. ஏற்கனவே மூன்று தடவைகள் சிரியா, ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் தாக்கப்பட்ட பின்னணியில் மீண்டும் ஈராக்கில் இருக்கக்கூடிய, சிரியாவில் இருக்கக்கூடிய நிலைகள் மீது தாக்குதல் தொடர்வது அமெரிக்காவுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஈரானிய தாக்குதல் அச்சம் காரணமாக நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, குறிப்பாக எகிப்து, கத்தார், ஜோர்டான், இஸ்ரேலுக்கு பயணம் செய்வதாக அறிவித்திருந்தார். ஆனால் ஈரானிய தாக்குதல் தொடர்பான நிச்சயமற்ற தன்மை காரணமாக பாதுகாப்பு நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவருடைய மத்திய கிழக்குக்கு திட்டமிட்ட பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஈரானின் தாக்குதல் திடீரென நடத்தப்பட்டால் அந்த தாக்குதல் காரணமாக ஏற்படும் விளைவு காரணமாக அவர் தன்னுடைய பயணத்தை ஒத்திவைத்திருக்கின்றார் என்ற செய்திகளும் இன்றைய நாளில் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.